அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹபிஹி அல் ஃபைஸின் இப்ரித்துல்லா. அம்மாபாத். நாம் ஒவ்வொருவருமே இது ஒரு இயல்பான விஷயம்தான். நமது வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான ஆசைகள் ஒன்று நடந்து கிடைப்பதற்கு வேண்டி, அதுலேயும் முக்கியமான ஏதாவது ஒரு ஆசை நடப்பதற்கு வேண்டி ஒவ்வொரு நொடியும் நாம் காத்திருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் அதெல்லாம் ஒரு ஆசையும் ஒரு கனவுமாக இருப்பது மட்டுமே, அதெல்லாம் நிறைவேறி கிடைப்பதும் இல்லை. நமது எந்த ஒரு கஷ்டத்தையும் நீக்கவும், நமது எந்த ஒரு தேவையும் நிறைவேற்றி தருவதற்கும், நமது ஆசைகளை பூர்த்தி செய்து தருவதற்கு ஆற்றலுடையவன் அல்லாஹ் மட்டுமே. அதில் நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனாலேயே நாம் யாரையும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நமது எந்த ஒரு ஆசையும், எந்த தேவையும், எந்த சிரமத்தையும், எந்த கஷ்டத்தையும், எந்த ஒரு தடையும் நாம் இறைவனிடத்தில் கூறுவோம். அதற்குள்ள ஒரு சொல்யூஷனை அல்லாஹு தாலா கண்டிப்பாக நமக்கு வழங்குவான். அப்போ நமது பல ஆசைகளையும் ரப்பிடம் கூறி அது நமக்கு நிறைவேற்றி எடுப்பதற்கு நல்ல ஒரு வழியை தான் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நாம் ஒவ்வொருவருமே நிலைத்திருப்பது ஒரு புனிதமான தினத்திலாகும், அதாவது வியாழக்கிழமை. வியாழக்கிழமையின் சிறப்புகள்னு பார்த்தா அதிகமாகவே இருக்கிறது, சொல்லிக்கொண்டே போகலாம். அதிகமானோர் இந்த வியாழக்கிழமைக்கு சிறப்பு கொடுப்பது எப்போ என்றால் மகரிப்பை கடந்த பிறகு, மகரிப்புடைய பாங்கு கேட்ட பிறகுதான் இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவமே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உண்மையாகவே நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு நிமிடமும் அதிகமான பரக்கத்து நிறைந்ததாகும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யௌமுல் ஹமீஸ், அதுதான் இந்த அரபியில் வியாழக்கிழமை கூறுவது. அந்த ஒரு தினத்தில் சொர்க்கத்தில் உள்ள எல்லா வாசல்களையும் இறைவன் திறந்து வைத்திருப்பான் என்று. அது இறைவன் மூமின்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பாகும். அந்த ஒரு சிறப்பு சனிக்கிழமையில் இல்லை, புதன்கிழமையில் இல்லை, ஞாயிற்றுக்கிழமையிலும் இல்லை. இந்த வியாழக்கிழமையின் சிறப்புன்னு பார்த்தா சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்திருக்கும். ரமலான் மாதத்தின் சிறப்பை நாம் சொல்லும்போது கூறக்கூடிய ஒரு விஷயம் சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்திருக்கும் என்று. அதே போலவே வியாழக்கிழமையின் சிறப்புன்னு பார்க்கும்போது சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படும். இரண்டாவது சிறப்பு, இந்த வியாழக்கிழமையில் அல்லாஹு தாலா மலக்கிடம் கட்டளையிட்டிருக்கிறான், என்னுடைய அடியானின் இபாதத்துகளை, அமல்களை என்னிடம் கொண்டு வர வேண்டும் என்று. அப்போ ஒவ்வொரு மூமியினுடைய அமல்களும் உயர்த்தப்படுவதும் வியாழக்கிழமையில்தான். இன்றைய தினத்தில் நாம் எந்த ஒரு அமல் செய்தாலும், திக்ர் ஓதினாலும், சலவாத்தை ஓதினாலும், தொழுகை தொழுதாலும், நன்மையை நாம் கூறினாலும், ஒரு நன்மையை நாம் பகிர்ந்து கொண்டாலும் அது எல்லாமே அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான். நமது துவாவுக்கு ஹிஜாபத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகும். மூன்றாவது சிறப்பு, இன்றைய ஒரு தினத்தில் இந்த வியாழக்கிழமையில் ஈமான் கொண்டவர்கள், இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு நோன்பாளியாக இருப்பாங்க. அந்த நோன்புக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிறப்பு மற்ற ஒரு நாட்களில் இல்லை. நான்காவது சிறப்பு, வியாழக்கிழமையில நாம் ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம். அந்த ட்ரெஸ்ஸை நாம் அன்றைய தினத்தில் நாம் அதை பயன்படுத்தினால், அன்றைய தினத்தில் புதிதாக நாம் அதை அணிந்தால் மேன்மேலும் நமக்கு புதிய ஆடைகள் நம்மிடத்தில் வந்து சேருவதற்கு சிறந்த ஒரு பரக்கத்து நிறைந்த நாளாகும் அது. இனி அடுத்த சிறப்பு, வியாழக்கிழமையில் அசருக்கு பின் ஒரு மோமின் நகம் முறிப்பது கூட சுன்னத்தான ஒரு விஷயம், பரக்கத்து நிறைந்த ஒரு விஷயமாகும்.
அவனுக்கு நோய்கள் வராது, எந்த ஒரு நோயுடைய தாக்கமும் அவனிடத்தில் பார்க்க முடியாது என்று ஹதீஸ் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த வியாழக்கிழமையில் நாம் நகம் முறிக்கும் போது இந்த விதத்தில் வியாழக்கிழமையின் சிறப்புகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இனி நாம் ஒவ்வொரு மூமீனும் இந்த துனியாவிலும் சரி நாளை ஆகிரத்திலும் சரி பல ஆசைகளும் தேவைகளும் கொண்டவர்கள் தான். சிலர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எங்களுடைய தேவைகள் ஒன்று நிறைவேறுவதற்கு நாங்கள் இறைவனிடத்தில் எவ்வளவு dua செய்தும் அதற்கு எங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று. மூமின்களே, திருமறை குர்ஆன் கூறுகிறது, நீங்கள் பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹு தாலாவிடத்தில் உதவி தேடுங்கள் என்று. நல்ல பொறுமையோடு தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மோமினுக்கு தான் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி அவனுக்கு காத்திருக்கிறது. அதை விட்டுவிட்டு பொறுமையை இழந்து நாம் குதித்து சாடி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும் போது அதனுடைய இழப்பையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். இதை நான் சொல்லலை, நமது புனித இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்போ ஒவ்வொரு மூமினும் எந்த ஒரு விஷயத்திலும் அதிகமாக சிந்தித்து செயல்படுங்கள், பொறுமையோடு செயல்படுங்கள். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் கூறுகிறான், இந்த தொழுகை என்பது ஒரு அடியான் இறைவனை பயந்து அவன் தொழுதால் அவனுக்கு அது பாரம் இல்லாத ஒரு விஷயமாகும். மற்ற எந்த ஒரு அடியானுக்கும் அது சுமையான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும் என்று. ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளருக்கு ஐந்து நேர தொழுகை என்பது ரொம்ப சந்தோஷமும் ரொம்ப ஆர்வத்தையும் ஒரு மன சமாதானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அது ஒரு முனாஃபிக்கை பொறுத்தவரை அவனுக்கு மக்களுடைய முன்னிலையில் அவன் தொழுகையையும் இஸ்லாத்தையும் தீனையும் அதிகமாக நேசிப்பதைப் போல் காண்பிப்பான். ஆனால் உண்மையிலே அவனுக்கு தொழுகையிலும் சரி இஸ்லாத்திலும் சரி எந்த ஈடுபாடும் இல்லாதவனாக இருப்பான். அவனுக்கெல்லாம் தொழுகை என்பது பெரிய மலை போல் இருக்கும். நான் மலை என்று சொல்வதற்கு காரணம், ஒரு அடியான் ஒரு பெரிய மலையில் ஏறுவதற்கு அவன் தயங்குவான், சிரமப்படுவான். ஏனென்றால் அதில் ஏறுவதற்கு அதிக சிரமம் இருக்கிறது என்று. அதே போலவே தொழுவதற்கு அதிக சிரமமாக இருக்கிறது என்று தொழுவதையும் அவன் தவிர்த்து விடுவான். இனி சில நேரங்களில் நாம் ரப்பிடம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் கேட்ட உடனே அது பூர்த்தியாகி கிடைத்துவிடும் அப்படின்னு நாம் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் தான் நாம் அதிகமான பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவிடத்தில் dua செய்து கொண்டே இருந்தாங்க. எதற்காக? முன்னூறு வருடமாக ஈஜிப்ட் நகரத்தை ஆட்சி செய்த கொடுங்கோல் மனிதனாகிய ஃபிரௌன் என்பது நாசமாக வேண்டும் என்று. ஆனால் அல்லாஹு தாலா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டது நாற்பது வருடங்கள் கழித்துதான் ஃபிரௌன் என்ற கொடுங்கோல் அரசனை செங்கடலில் அல்லாஹு தாலா வீழ்த்த செய்தான். இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு உண்மையான ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர் அல்லாஹு தாலாவிடத்தில் dua செய்தவுடன் அதற்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. இனி வியாழக்கிழமையின் சிறப்பை மகான்கள் சொல்லக்கூடிய அந்த இடத்தில் யௌமல் ஹமீஸ் அல் ஹமீசு அசரு அயாமி லில் தாலிபுல் ஹஜாத்தி அனாமி அல் ஹமீசு அஸ்ருர் அயாம், நமது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாகும் இந்த வியாழக்கிழமை என்பது. உண்மையான ஒரு இறை நம்பிக்கையாளர் முயற்சி செய்தால் முழு மனதோடு ஈடுபாட்டோடு அவன் இந்த ஒரு அமலை செய்யும் போது அவனுடைய தேவைகள் பூர்த்தியாகி கிடைக்கும்.
நமக்கு எல்லாருக்குமே பல தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை ஒன்று பூர்த்தி செய்ய இன்று வியாழக்கிழமையில் மகரிப்புக்கு முன்னதாக நாம் நெய்யத்து வைத்து ஹாஜத் தொழுகையை இரண்டு ரக்காத்தை நாம் தொழுது கொள்வோம். அதற்கு நாம் நெய்யத்து வைக்க வேண்டியது அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி ஹாஜத்துடைய இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகையை நான் தொழுது கொள்கிறேன் என்று. எப்பொழுதும் தொழுவதைப் போல் தொழுது கொள்ளுங்கள். தொழுகையில் சூரா ஓதும் போது முதல் ரக்காத்தில் ஃபாத்திஹாவிற்கு பின் சூரத்துல் காஃபிரூன் ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் இக்லாஸ் குல்ஹு அல்லாஹு அஹதை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் அந்த ஒரு இடத்திலிருந்து இன்றைய தினத்தில் இந்த வியாழக்கிழமையில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கைகளை உயர்த்தி ரப்பிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். இறைவனிடத்திலிருந்து பதில் கிடைக்கக்கூடிய ஒரு தொழுகையாகும். இறைவனிடத்திலிருந்து வேகமாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகும். என்னுடைய ஒரு பெரிய ஒரு ஆபத்து நீங்க வேண்டும் என்பதற்காகவும் என்னுடைய ஒரு பெரிய ஒரு தேவை நடந்து கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஒரு தொழுகையை நாம் தொழுது கொள்ளலாம். ஹதீஸில் நமக்கு மகான்கள் கற்றுத்தந்த விஷயம், இன்றைய தினத்தில் அல்லாஹு தாலா ஹாஜத்துகளை நிறைவேற்றி கொடுப்பான். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து பயந்தால் அந்த ஒரு விஷயத்திலிருந்து இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம் இந்த ஒரு தொழுகையின் மூலமாக. இந்த விதத்தில் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய நேரங்களை கண்டுபிடித்து அந்த நேரத்தில் நாம் அமல்களை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. அதனால் நஷ்டம் நமக்கு தான். அதனால் மகரிப்புக்கு முன்னதாக இந்த ஒரு தொழுகையை தொழுது அல்லாஹு தாலாவிடத்தில் dua செய்வோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சகல தேவைகளையும் இன்றைய தினத்தின் பரக்கத்து கொண்டும் இந்த தொழுகையுடைய பரக்கத்து கொண்டும் இறைவன் பூர்த்தி செய்து தருவானாக. நாம் செய்ய வேண்டியது இரண்டு ரக்காத் ஹாஜத் தொழுகையை நான் இறைவனுக்கு வேண்டி கிபிலாவை முன்னோக்கி நான் தொழுகின்றேன் என்று நெய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள். முதல் ரக்காத்தில் சூரத்துல் காஃபிரூன் ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது ரக்காத்தில் சூரா இஹ்லாஸை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் எப்பொழுதும் தொழுவதைப் போல் தொழுது சலாம் கொடுத்து கொள்ளுங்கள். பின்பு உங்களுடைய தேவைகளை, அது கடனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பண தேவைக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வேலைக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குழந்தையுடைய தேவையாக இருந்தாலும் சரி, கல்யாண தேவைக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தேவையும் மனதில் நெய்யத்தாக வைத்து அல்லாஹு தாலாவிடத்தில் dua செய்யுங்கள். இறைவன் கண்டிப்பாக அதை பூர்த்தி செய்து தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினத்தில் இந்த ஒரு தொழுகையை தொழாமல் விட்டு விடாதீங்க. மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.